வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். படை, சொறி, சிரங்கு, தேமல், அப்புறம் இந்த வேற சின்ன சின்ன அந்த கொப்பளங்கள், இந்த மாதிரி நிறைய வருது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அது குழந்தைகள்ல இருந்து ஒரு பெரியவங்க வரைக்குமே அந்த பாதிப்பு இருக்குன்னு வச்சுங்க. ஓவராலா நம்ம வச்சுக்குவோம், தோல் பிரச்சனைகள்னே வச்சுக்குவோம், ஸ்கின் சம்மந்த தொடர்பான எல்லா விஷயங்களுக்குமே. இதுக்கு வந்து நம்ம நிறைய வெளி பூச்சிகள் அது இதுன்னு போட்டு நம்ம வந்து சரி பண்ண ட்ரை பண்ணுவோம். சில நேரங்களில் பார்த்தா அது சப்போர்ட் பண்ணும், சில டைம் பண்ணாது. ஆனா ஒரே ஒரு வேர் இருக்கு, அந்த வா வேரை அடிக்கடி கஷாயம் போட்டு குடிச்சுக்கிட்டே வந்தா நம்ம உள்ள இருந்து சாப்பிட்டதுனாலயோ இல்ல வெளியில இருந்தோ எந்த ஒரு தாக்குதல ஸ்கின் அலர்ஜி தொடர்பான பிரச்சனைகள் வந்தா இதை அருமையா சரி பண்ணி விட்டுரும். அது என்ன வேர் அப்படின்னா நன்னாரி வேர்னு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும், போய் கேட்டு பாருங்க. நன்னாரி வேர் சிலது பொடியா இருக்கும், சிலது வேரா வச்சிருப்பாங்க. அந்த வேரை வாங்கிட்டு வந்து கஷாயம் போட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு முறை வெறும் வயிற்றுல குடிக்கணும், அவ்வளவுதாங்க. நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் நீங்க தொடர்ச்சியா குடிச்சீங்கன்னா எப்பேற்பட்ட தோல் வியாதியா இருந்தாலும் அதுல முதல் நிலையில அந்த மாற்றத்தை ஆரம்பிச்சிரும். அந்த ஆனா நடுவில் என்னன்னா ஒரு வாரம் பத்து நாள் சில பேர் விட்டுருவாங்க, அங்கதான் சில டைம் பிசுறு அடிக்கிறது. ஸோ அந்த ஒரு விஷயம்தான் என்னன்னா, ஒரு ஒரு லிட்டரு நீங்க தண்ணி வைக்கிறீங்கன்னா ஒரு ஐம்பதுல இருந்து நூறு கிராம் வரைக்கும் அந்த வேரை போட்டு நீங்க நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் சிம்மர்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா வடிகட்டி குடிக்கணும். தேவைப்பட்டா ஏதாவது சுவை சேர்த்துங்க, இல்லைன்னா வேண்டாம். காலை மாலை ஒரு நாளைக்கு எடுத்தீங்கன்னா ரொம்ப அருமையா சப்போர்ட் பண்ணும். ஒரு மண்டலம் ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும்.